அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. November மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட தாழமுக்கம் புயலாக மாறி தமிழகத்தை நோக்கி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லியிருக்கு. பதினெட்டு மாவட்டங்கள் வந்து அதிக மழையினால வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், ஊவா மாகாணம், வட மாகாணம் பயங்கரமான முறையில வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. வடக்கு மாகாணத்துல அவ்வளவு மழை பெஞ்சிருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இலங்கையில மிக முக்கியமாக அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஆறு பேர் வரைக்குமே பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஐந்து பேர் வரைக்கும் மரணிச்சிருக்காங்க, ஆறு பேர் வரைக்கும் காணாம போயிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், அம்பாறை மாவட்டம் மாவடிப்பள்ளியில நேத்து நைட்டு மதரசா மாணவர்களை ஏற்றி வந்த உளவு இயந்திரம் ஒரு பாலத்துல வெள்ளம் அடிச்சுட்டு போகும்பொழுது ஒரு பாலத்துல வந்து கண்ட்ரோல் இல்லாம வரும்பொழுது பிறண்டு அதுல வந்து மாணவர்கள் வந்து காணாமல் போயிருக்காங்க. அதுல கொஞ்சம் பேரை தேடி எடுத்து நைட்டு ஒரு அஞ்சாறு மாணவர்களை மீட்பு குழுவினர் வந்து தேடி எடுத்திருந்தாலும் அதுல ஒரு மூன்று மாணவர்கள் வந்து மௌத்தாயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகிருந்தது. அவங்களுடைய ஜனாசாக்கள் வந்து மீட்டெடுக்கப்பட்டன. பன்னிரெண்டு வயதுல இருந்து பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவர்கள். ஏற்கனவே மதரசா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு முப்பது மாணவர்களை ஏற்றி பஸ்ல அனுப்பியிருக்காங்க. மீதி மாணவர்கள் சம்மாந்துறைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக உளவு இயந்திரத்துல ஏற்றி வரப்பட்டிருக்காங்க. அந்த ஏதோ ஒரு பாலத்துல வந்து மாவடிப்பள்ளியில வந்து பாலத்துல வரும்பொழுது மாணவர்களினுடைய அந்த வந்த உளவு இயந்திரம் பிறண்டிருக்கு, அது தடம் புரண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக கிண்ணியாவில வந்து படகு கவிழ்ந்ததுல எத்தனையோ மாணவர்கள், ஐயோ அதெல்லாம் சொல்லி ஒன்று ஏதாச்சும் ஒன்று முடிஞ்சு அடுத்தது வந்து அது மறந்து போறதுக்கு இடையில இன்னும் ஏதாச்சும் ஒன்று வந்துடும். மூணு வருஷம் ஆயிருச்சு கிண்ணியா சம்பவம் நடந்து. இது நேத்து இந்த மாவடிப்பள்ளியில நடந்த விஷயம் வந்து இன்னைக்கு அதிகளவாக வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஏற்கனவே பல மாணவர்கள், ஆறு மாணவர்கள் வரைக்கும் காணாமல் போய் ஒத்த ஒத்தரா மீட்டெடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாருக்கும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. நேத்து நள்ளிரவு வரைக்கும் மீட்பு குழுவினர் வந்து தேடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நள்ளிரவோட வந்து ரொம்ப லேட் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தேடுதல் பணிகளை வந்து மேற்கொண்டும் ஆஹ் சில பேருனுடைய சில பேர் வந்து மீட்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க குயிக்கா வீடு திரும்பணும் அப்படிங்கறதான் எங்களுடைய ஆசையும். அதனால வந்து வேற ஒன்றும் சொல்லறதுக்கு இல்லை, ரொம்ப கவலையான விஷயம்.
அப்ப நீங்க எத்தனை பேர் மதுரசால இருந்து வந்து?
முப்பத்தி ரெண்டு பேர் வந்து அக்கரைப்பத்துக்கு ஆக்களை விட்டு போட்டு, அக்கரைப்பத்து அட்டாளைச்சேனை ஆக்களை விட்டு போட்டு, சம்மாந்துறை ஆக்களை விட்டு இங்கே இங்கே இறக்கிட்டு போய் பஸ்ஸில் போய் ஆமிக்காரன் அந்த போலீஸ்காரங்க பஸ் போயிடலான்றது மிஷினில் அஞ்சு அஞ்சு பேரை ஏற்றி போட்டு கடைசியாக வந்த மிஷினில் எங்களை பத்து பேர் ஏற்றி விட்டு மரம் ஏற்றிட்டு போட்டு போகிட்டா டயர் கொஞ்சம் ஒரு டயர் இறங்க இஞ்சில் மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சில் வந்துடையும் அப்படியே மிஷின் அப்படியே பிறண்டு தண்ணியில் எல்லாரும் போய்த்தாங்க.
ஆ. ம். ஆ. சரி. மிஷின்ல நீங்க பத்து பேரும் மோட்டார் சைக்கிளும் ஆக்களுமா வந்த?
ஓ, மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் கிளியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே எங்களை காலில் வந்து அடிக்கிட்டு.
எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை பத்து பேரு கூட வந்த?
ரெண்டு ரெண்டு மோட்டார் சைக்கிளும் நாலு பேர் ஆக்களுமே இந்த மோட்டார் சைக்கிளில்.
ஆ. சரி.
மரம் வந்து அப்படியே தண்ணி உள்ள உடம்பு இழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது டக்குன்னு பேக்கை பிச்சு போட்டு
ஆ.
ஆ.
டக்குன்னு வந்துட்டு கரையேற்று மரா.
நீங்கள் நீந்திட்ட வந்து அங்கேருந்து?
ஓ, நீஞ்சி பார்த்தேன் மேலால் நீச்சல் மேலால் அடிச்சா இது தண்ணி இழுத்து ஓவர் ஸ்பீடாக இழுக்குது.
ஆ ஆ.
புளியோடி மரம் வந்து சேர்ந்து
மற்ற ஆட்கள்லாம்?
மற்ற ஆக்கள் இல்லாமல் அப்படியே தண்ணி இழுத்துட்டு போயிட்டு ஆக்களை கூடுதல் ஆக்கள்
சரி, இப்போ நீங்கள் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டு?
காப்பாற்றினேன். நான் மட்டும்தான் அந்த இதில் வந்த மக்கியாக்கள் அந்த இதில் பிடிச்சிட்டு இருந்தார் ரெண்டு பேர்.
ம்.
ஒரு ஆளை ராவு இந்த இதில் காப்பாற்றினேன்.
அது சரி. அப்போ ஒரு காயம் என்ன இருக்கா உங்களுக்கு?
இல்லை, நீ காயம் இல்லை.
ஒரு ஆபத்தும் இல்லை அல்லாண்டு. ம் சரி. அவர் அஹ்னாப் நம்மளோட சேஃபாக தான் இருக்காரு. அவருக்கு ஒரு அல்லாண்டு ஒரு ஆபத்தும் இல்லை. அண்ணா இருக்காரு. நம்மளோட உறவுகளுக்கு இந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணுறேன்.
அதே மாதிரி செங்கல் சூளை ஒன்றுக்கு வந்து சென்ற ஒரு மனிதரும் வந்து வீடு திரும்பல, காணாமல் போயிருக்கிறதாக சொல்லப்படுது. நேற்று உங்க எல்லாருக்குமே தெரியும், அதிகமாக சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருந்த ஒரு விஷயம் ஒரு ஒரு காணொளி. அந்த காணொளி எனக்கே கிட்டத்தட்ட பேர் ஒரு ஏழு எட்டு பேர் அனுப்பியிருப்பாங்க. நிறைய பேர் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தாங்க. ஃபேஸ்புக்கை திறந்தா, இன்ஸ்டாவை திறந்தா அந்த காணொளி தான் வந்துட்டு இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும், கண்டியில் அஸ்கிரியில ஒரு ரோடு, அந்த சைடில் காமிக்கிறேன், ஒரு ரோடு. அந்த ரோட்டில் பக்கத்தில் ஒரு மதில் இருக்குது, அந்த பக்கம் ஒரு மதில் இருக்குது. ஒரு நாய்க்குட்டி, அதுக்கப்புறம் ஒரு பையன் ரோட்டில் கொடையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நாய் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் மனுஷன் வந்து பழகின நாய்கள் வந்து மனுஷன் எங்கே போகிறானோ அதுக்கு பின்னாடியே போயிட்டே இருக்கும், அவங்கள விட்டு நகராது. அது மாதிரி அந்த நாய்க்குட்டியும் அந்த பையனோடய ரோட்டில் நிற்கிது. அதுக்கப்புறம் அந்த நாயை வந்து அந்த பையன் உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி உள்ளே அனுப்பிவிட்டாரு. கொஞ்சம் உள்ளுக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பையனும் அந்த ரோட் கிட்ட, அந்த மதில் கிட்ட நின்றுட்டு இருந்தார். அவரும் நோக்கி போய் ஒரு ஒரு டூ த்ரீ செகண்ட் கூட ஆகலை, அந்த ரோடுக்கு அந்த பக்கம் இருந்த அந்த மதில் அப்படியே வந்து விழுந்த விழுவ எப்படி எவ்வளோ தூரத்துக்கு வந்து விழுந்திருக்குன்னு பாருங்க. பார்க்கவே பயமா இருக்குங்க. பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அது தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடர் முகாமைத்துவ நிலையமும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்னு பாருங்க. களுத்துறை, காலி, பதுள, கண்டி, கேகல்ல, மாத்தள, குருநாகல், மாத்தறை, ரத்தினபுரி, நுவரெலியா அந்த மாவட்டங்களுக்கு எல்லாமே மண் சரிவு அபாய எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஸியாக இங்கே மழை பெய்யுது, கொடையை பிடிச்சிட்டு நனையலாம், மழையில நனைஞ்சா நல்லா இருக்கும், நம்ம வந்து வெள்ளத்துல வந்து விளையாடலாம், உருண்டு பெறலாம், மண் சரிவுனா ஜஸ்ட் மண் சரிவு தானே அப்படின்னு நம்ம அதை பற்றி தெரியாதவர்கள், அந்த ஏரியாவில் வசிக்காதவர்கள் ஜஸ்ட் ஒரு செய்திகளாக வந்து கடந்து போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த ஏரியாவில் வசிக்கக்கூடியவங்க, இந்த கல் மலை பிரதேசங்களை, மலைப்பாங்கான இடங்களை வீடு கட்டிட்டு இருக்கக்கூடியவங்க, ஆஹ் இப்படி உயர உயரமான கட்டிடங்கள்ல இருக்கக்கூடியவங்க, மலை மத்திய மலைநாடு பகுதியில் எவ்வளோ ஆபத்தான நிலைமையில இருப்பாங்க, எவ்வளோ சேஃப் இல்லாமல் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நைட்ல தூங்கும்போது எவ்வளோ வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நினைக்கும் பொழுதே பயமா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இந்த நவம்பர் டிசம்பர் ஆகும்பொழுது ஏதோ ஒன்று வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில சிலவங்க வந்து இந்த ப்ரெடிக்ஷன் அப்படின்ற பேர்ல இலங்கை அழிய போகுது, மட்டக்களப்பு அழிய போகுது அப்படிங்கிற செய்திகளெல்லாம் வரும்பொழுது ரொம்ப பயமா இருக்கு. என்னடா இப்படியெல்லாம் சொல்றீங்க, ஓப்பனா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே ஷாக்கிங்கா இருக்கு. இது இதுக்கு மேல வந்து கணிப்புகளை வந்து சொல்லும் பொழுது ரொம்ப கவலையாக தான் இருக்கு. அதனால இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த காலநிலை அப்படியே இருக்கும். எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் மழை வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஓகே, ஒரு மாதிரி ஓகே ஆயிரும். ஆனா இன்னைக்கு வந்து கொழும்பு பத்தி நீங்க நினைச்சீங்கன்னா, ஏன்னா நான் இன்னைக்கு ஊருக்கு போற பயணத்துல இருந்தேன். பட் எனக்கு காலநிலையை பார்க்கும் பொழுதே பயமா இருந்தது. நான் நேற்று சொன்ன மாதிரி தான், எங்கேயாச்சும் இடையில போய் நின்ட்டோம்னா அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் வர முடியாது, வெள்ளத்துக்குள்ள தத்தளிச்சிட்டு நிக்கணும். அதனால கொழும்புவினுடைய காலநிலை இன்னைக்கு நேற்றையும் விட ஓரளவு ஓகே, கொஞ்சம் மப்பு மந்தாரமாக தான் இருக்கு. ஆனாலும் வந்து மழை கொஞ்சம் குறைவு, கொஞ்சம் வெயில் வந்து அங்கங்க சூரியன் தன்னோட முகத்தை கொஞ்சம் லைட்டா பார்த்துட்டு மறைஞ்சிருந்து பார்க்கும் மர்மம் என்னங்கிற மாதிரி லைட்டா பார்த்துட்டு அவர் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு கிளைமேட் வந்து இருந்தது. ஆனாலும் எவ்வளோ வெயில் அடிச்சாலும் தாங்கிக்கலாம்ப்பா, நான் மழை பெஞ்சா தாங்கிக்க முடியாதுப்பா, அவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற ஆட்களும் இருக்காங்க. பொதுவாக நீங்கள் கொழும்பெல்லாம் எடுத்தீங்கன்னா இந்த மெத கொழும்பு, வெள்ளம்பிட்டிய, கொலன்னாவ பகுதிகள் எல்லாமே லைட்டாக ஒரு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கண்டினியூட்டியாக மழை பெய்யும் பொழுது ஆஹா என்ன நடக்க போகுது தெரியலன்னு அந்த மக்களினுடைய மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா பொருட்களையும் இழுக்கணும், ஷோஃபால இருந்து, கட்டில இருந்து, ஃப்ரிட்ஜில இருந்து, டிவில இருந்து எல்லாத்தையும் எடுத்து எங்கேயாச்சும் அப்புறப்படுத்தணும். இல்லைன்னா அவ்வளவுமே நாசமா போயிடும். மக்களினுடைய வாழ்க்கை நம்ம வந்து அடுத்த மனிதரோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நம்ம கிட்ட கார் இல்லை, பங்களோ இல்லை, அது இல்லை, இது இல்லை, சொத்து இல்லை, நகை இல்லை, எதுவுமே இல்லை நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு கீழே உள்ளவங்களோட நம்ம ஒரு நாளுமே நம்மளை ஒப்பிட மாட்டோம். என்ன அப்படிங்கிறத நம்ம ஒப்பிடவே போறதில்லை. நமக்கு அது இல்லை இது இல்லைங்கிறத மட்டும்தான் நம்ம கேட்கமா இருக்கும். ஆனா சில நேரம் அப்படி ஒப்பிடும்பொழுது நம்ம எவ்வளோ மேல்பா, நம்மளை இறைவன் நல்லா வச்சிருக்கான்ப்பா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. ஸோ இது ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாத்துக்கும் வந்து ஆஹ் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ராசிக் முகமது Kadir khan அப்படிங்கிறவர் வந்து ஒரு விஷயத்த ஊடகவியல் சந்திப்பு மூலமாக ஊடகவியலாளர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் ஒரு கேஸ் போட்டேங்க. அந்த கேஸ் போட்டு அடுத்த வருஷம் மார்ச் மாதம் ஆயிடுச்சுன்னா பத்து வருஷம் ஆகுது. யாருக்கு எதிராக கேஸ் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் மீள்குடியேற்ற அமைச்சராக இருந்த, முன்னாள் வர்த்தக அமைச்சராக இருந்த ரிஷாட் பதியுதீன் அவர்கள் மேலதான் நான் கேஸ் போட்டிருக்கேன். இப்ப அவர் நாடாளுமன்றத்துல வந்து அங்கம் வகிக்கிறாங்க. அவர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்துல அவர் நிறைய ஊழல் மோசடிகளை செஞ்சிருக்காரு. அவருக்கு கிட்டத்தட்ட கொழும்புல மாத்திரமா ஆயிரம் கோடிக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் இருக்கு. அவர் வந்து கையில வந்து ஒரு ஃபைல் வச்சிருந்தாரு. அதுல வந்து கிட்டத்தட்ட எண்பது டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்டா தெரியல, எண்பது தான். அவர் நான் அவருக்கு அதுக்கப்புறம் நான் வந்து சகோதரர் ஃபுஸ்லி அவர்களோட வந்து கால் பண்ணி பேசியிருந்தேன். சிங்கள மொழியில இருக்கிறதுனால அதை உங்களுக்கு ஃபுல்லா கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவர் தான் இருந்தார். Kadir khan அவர்களோட ஃபுஸ்லி அவர்களும் இருந்தாங்க. கால் பண்ணி கேட்டேன், என்ன விஷயம் தமிழ்ல சொல்றீங்களா எங்களுடைய நேயர்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஆஹ் சகோதரர் ஃபுஸ்லி அவர்கள் வந்து ரொம்ப விலாவாரியாக அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், பத்து வருஷத்துக்கு முன்பாக போடப்பட்ட வழக்குல வந்து பத்து வருஷமாக இந்த ஒன்பது வருஷமாக நான் மட்டும்தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன்னு Kadir khan சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் ரிஷாட் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. கடந்த கால அரசாங்கங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் இருந்தது. அதனால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களே, ரிஷாட் செஞ்ச மாபெரும் ஊழலுக்கு நீங்க தான் வகை சொல்லணும், நீங்க தான் பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு முறைப்பாடு செஞ்சிருக்காங்க. முறைப்பாடு செஞ்சது மாத்திரம் இல்லாம ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய சகாக்கள் எல்லாருடைய பேர்லையும் காணிகள், சொத்துக்கள், நிறுவனங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறதை வந்து அவர் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் மூலமாக நான் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அவருக்கு சகோதரர் ஃபுஸ்லி அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்கேன். அதை நீங்க பார்த்துட்டு வாங்க, அதுல டீட்டெயில்டா இருக்கு, என்ன விஷயம்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஆஹ் சகோதரர் புஸ்லி அவர்களே, இன்னைக்கு நாங்க வந்து ஒரு சகோதர மீடியாவில வந்து பார்த்திருந்தோம். முன்னாள் அமைச்சர் தற்பொழுதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் மேல பத்து வருஷத்துக்கு முன்பாக போடப்பட்ட ஒரு கேஸ் ஒன்ன விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்குமாறு ஜனாதிபதி கிட்ட ஒருத்தர் வந்து இன்னைக்கு ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காரு. அதுல நீங்களும் தான் இருந்தீங்க. அதை பத்தி ஃபுல்லா விவரமா சொல்ல முடியுமா எங்களுக்கு?
ஓ என்னன்னு சொன்னா எங்கட மனிதநேயம் முதன்மை என்ற அமைப்பின் தலைவர் ராசிக் முகமது குவைஜர் கான் வந்துட்டு இதுக்கு ஒரு பத்து வருடத்துக்கு முதல்ல வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் மாதம்
ம்ஹும். ஆஹா.
செய்த ஆறாம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி வந்துட்டு செய்த ஒரு முறைப்பாடு தான் வந்துட்டு அமைச்சர் அப்போதைய அமைச்சராக இருந்த ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்துட்டு செய்த ஊழல் மோசடி சம்பந்தமான விஷயங்களை விசாரிக்கணும் அப்படின்னு.
ம். ம்ஹும்.
அப்ப அதுல வந்துட்டு முக்கியமாக அவர் முன்வைத்த கருத்துக்கள் தான் வந்துட்டு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிவடைந்ததுக்கு பின்பு வந்துட்டு நிறைய தமிழ் மக்கள்ல வந்துட்டு நிறைய பேரை வந்துட்டு ஆயிரக்கணக்கில் மக்களை வந்து ஒவ்வொரு முகாம்கள்ல வந்துட்டு வச்சு அவங்க புனரமைப்பு புனர்வாழ்வு அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடு வந்து அப்போதைய மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தால செஞ்சு கொண்டு இருந்தாங்க.
ம். ஆஹா.
அதுல வந்துட்டு உத்துரு வசந்த என்ற வடக்கின் வசந்தம் என்ற அந்த அமை ப்ரோக்ராம் ஒன்றை கொண்டு வந்தார் வந்துட்டு பசில் ராஜபக்ச.
வடக்கின் வசந்தம். ம். ஆமா.
அப்ப அதே நேரம் வந்துட்டு ரீசெட்டில்மெண்ட் சம்பந்தமான மீள்குடியமைப்பு குடியேற்றம் சம்பந்தமான அமைச்சராக இருந்தவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள்.
ம். ம்ஹும்.
அப்ப அந்த நேரம் வந்து அந்த இந்த மக்களை வச்சு வந்துட்டு நிறைய ஊழல்கள் நடந்திருக்கு. இந்த மக்களை பயன்படுத்தி இந்த முகாம்கள்ல இருக்கிற மக்களை பயன்படுத்தி நிறைய ஊழல்கள் மோசடிகள் நடந்திருக்குது. அது சம்பந்தமாக வந்துட்டு தான் அந்த நேரம் ஆரம்பத்திலே வந்து முறைப்பாடு. ஆஹ் அது அதுக்கு பிறகு வந்துட்டு இது சம்பந்தமாக இன்னும் தகவல்கள் இருக்குதா என்று சொல்லி அந்த அப்போதைய திணைக்கள அந்த லஞ்ச ஊழல் மோசடி சம்பந்தமான திணைக்கள அந்த ஆணைக்குழுவின் அப்போதைய டிரெக்டர் ஆகிட்டவர் வந்துட்டு ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, இந்த மாதிரி இதா இது சம்பந்தமான இப்படியான விஷயங்கள் அப்படின்னு.
ஆஹா.
அப்ப அதே நேரம் வந்துட்டு சட்ட விரோதமான முறையில, அதே நேரம் வந்துட்டு ஒவ்வொருத்தரையும் ஏமாத்தி, அதே நேரம் வந்து சில ஆட்களை வந்து மிரட்டி பயங்காட்டி இப்படி வந்துட்டு சேர்க்கப்பட்ட கிட்டத்தட்ட மன்னாரம் என்ற மன்னாரம் என்ற அந்த பகுதியிலேயே வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஏக்கர்கள் ஏக்கர் கொண்ட காணிகள் வந்துட்டு அவங்க ரிஷாட் பதியுதீன் குடும்பம், ரிஷாட் பதியுதீன் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களின் பேரில் வந்து மாற்றப்பட்டிருக்கின்றது.
ம்ஹும். ம்ஹும். ஆஹா.
அப்ப அது சம்பந்தமான அந்த உறுதிகளும் உறுதிகளின் கொப்பிகளோட வந்துட்டு திருப்பியும் வந்துட்டு அது சம்பந்தமான விஷயங்கள் கொடுக்கப்பட்டு இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
ஆஹ் என்றாலும் வந்து அது அதுல இருந்தே இதுவரை காட்டிலும் அது சம்பந்தமான விமர்சனங்கள், அந்த விசாரணைகள் சரியான முறையில் நடந்துச்சான்னு சொல்லி ஒரு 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 டிரான்ஸ்பரண்ட் இல்லாத ஒரு நிலைமை ஒன்று இருந்துச்சு. அதற்கு அடிக்கடி வந்துட்டு ஆஹ் Kadir khan அவர்களும் வந்துட்டு அங்க போயிட்டு அதை பத்தி விசாரிச்சுட்டு வார ஒரு நிலைமை ஒன்று இருந்துச்சு. அவங்க இன்னும் விசாரணைகள் முடிவடையல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதே நேரம் இந்த அரசாங்க ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு வந்துட்டு மீண்டும் வந்து நாங்க இது சம்பந்தமாக லஞ்ச ஊழல் திணை அந்த ஆணைக்குழுவுல வந்துட்டு போயிட்டு அவங்களோட செக்ரட்டரி நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த செக்ரட்டரி செயலாளர் கிட்ட வந்து அது சம்பந்தமா விசாரிச்சோம்.
ஓகே. ம்ஹும்.
வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த கேஸ் நம்பர் உரிய அந்த இடத்துக்கு கால் பண்ணி அந்த கேஸ் நம்பர் சம்பந்தமா சொல்லி அதுல நிலப்பாடு என்னது அப்படின்னு சொல்லப்பட்டு அவர் விசா விசாரிச்சாரு.
ம். ம்.
விசாரிச்ச நேரம் வந்துட்டு வினவின நேரம் அவருக்கு கிடைச்ச பதில் தான் வந்துட்டு அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் சம்பந்தமாக இன்னும் Kadir khan கொடுத்த முறைப்பாடு உட்பட இன்னும் எட்டு முறைப்பாடுகள் அங்க வந்திருக்குது, எட்டு ஃபைல்கள் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அதுகள் சம்பந்தமாகவும் வந்துட்டு விசாரணைகள் அவங்க மேற்கொண்டு கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹும்.
இது வழமையாகவே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு இருக்குது என்றுதான் சொல்லப்பட்டுச்சு.
ஓகே.
ஆனா வந்து இன்றைக்கு ஒரு மேலதிக தகவல் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் ஒரு ஏழு முறைப்பாடுகள் வந்து ஏழு ஃபைல்கள் ஓட வந்துட்டு அந்த விசாரணைகள் நடக்குது. அப்படி அந்த அடிப்படையில தான் வந்துட்டு இப்ப மீண்டும் வந்து நாங்க இருக்கிறோம் வந்து இது சம்பந்தமான ஒரு எங்கட இந்த சம்பந்தமான விஷயங்களை வந்துட்டு இன்ரைட்டிங் அப்படின்னு சொன்னா வந்துட்டு எழுத்து வடிவிலான ஒரு முறைப்பாடு ஒன்று வந்துட்டு ஜனாதிபதிக்கு வந்துட்டு நாங்க மேற்கொ முன்வைக்கிறதுக்கு இருக்கிறோம். அது சம்பந்தமான சில ஏற்பாடுகள் நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதே நேரம் தான் வந்து இன்றைக்கு அந்த போன சம்பந்தமா அது போனது சம்பந்தமாக ஊடகங்களுக்கு வந்துட்டு கருத்து தெரிவிக்கிற நேரம் தான் வந்து அந்த விஷயங்களை சொல்லப்பட்டு
அதுல இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருந்தாரு, கொழும்புல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டாரு இல்லையா, சொன்னார் இல்லையா ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வச்சிருக்காரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அது எதை அடிப்படையா வச்சு அவர் சொல்லியிருந்தாரு?
அவர் வந்துட்டு இது சம்பந்தமான ஒரு அவருக்கு தனிப்பட்ட ரீதியில ஒரு விசாரணை ஒன்று செய்து அதால கிடைச்ச தகவல்களின் படி அடிப்படையில தான் வந்துட்டு அவர் அந்த விஷயங்களை சொல்றார்.
ம்ஹும். இப்ப இந்த பத்து வருஷமும் வந்து இந்த வழக்க வந்து இவங்க எடுக்காததுக்குரிய காரணம் என்ன? அவரை வந்து கூப்பிட்டு விசாரிக்காததுக்குரிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் இப்படித்தான் வந்துட்டு இதுக்கு முதல்ல நடந்த இந்த அரசாங்கத்துக்கு முதல்ல நடந்த எல்லா அரசாங்கங்களும் வந்து கொண்டு கிட்டத்தட்ட ரஞ்சன் ராமநாயக்க சொல்லுவாரு ஒப்புமை யாதுவ மல்லி அப்படின்னு சொல்லி, அது மாதிரியான ஒரு இணக்கம் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் இடையில இருந்து, அப்ப அதனால அவங்கள ஒரு நம்பர் அவங்க இது இவருக்கு எதிராக வந்துட்டு விசாரணை செய்வாங்க என்றது நம்பக்கூடிய தன்மையில இருக்கல.
ஆமா.
அப்ப அந்த அடிப்படையில தான் வந்துட்டு அவருக்கு எதிரான விசாரணைகள் வந்துட்டு அது தாமதப்படுத்தப்பட்டு கொண்டு இருந்துச்சு.
அதுல இன்னொரு விஷயம் வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு என்னன்னா, இப்ப இத வந்து நான் அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதி கிட்ட வந்து திரும்ப விசாரணைக்கு எடுக்குமாறு ரிக்வெஸ்ட் பண்றேன்னு தானே சொல்லியிருக்காரு.
ஓ
அப்ப அதன்படி இப்ப இந்த வழக்கை வந்து திரும்ப எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? முறைப்பாடு வச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா
அவர் கையில வந்து கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸும் வச்சிருந்தாரு தானே நிறைய.
ஆமா ஆமா.
அது எது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே?
ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்துட்டு மீள் குடியேற்ற அமைச்சின் அமைச்சராக இருக்கிற காலகட்டத்துல ரீசெட்டில்மெண்ட் சம்பந்தமான மினிஸ்ட்ரி, அந்த மினிஸ்ட்ரியில மினிஸ்டரா இருக்கிற காலகட்டத்துல வந்து வாஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் வாஹித் என்ற அந்த நிறுவனத்துக்கு ஒரு இதொன்று கொடுக்கப்படுவது, ஒரு ப்ரொஜெக்ட் உண்டு.
ம்ஹும். வாஹித் கன்ஸ்ட்ரக்ஷன். ஆஹா
சரியா? அவங்களுக்கு அந்த ப்ரொஜெக்ட் வழங்கப்படுவது. அதுல மொத்த வேல்யூ என்னன்னு சொன்னா வந்துட்டு இலங்கை ரூபாய் இருபத்தி ரெண்டு மில்லியனுக்கு மேல.
ஆஹா.
சரியா?
ம்.
அப்ப அதுக்கு கொடுத்த வேலை என்னன்னு சொன்னா வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அளவிலான ஒரு புதிய ஒரு பாதையை வந்து உருவாக்குறது.
ம்ஹும்.
அது வேப்பம் குளத்துல இருந்து சிலாவத்துறை வரையிலான ஒரு இன்டர்னல் ரோடு உண்டு, இன்டர்னல் ரோடு. சரியா?
மன்னாருக்குள்ளயா? மன்னாருக்குள்ள.
மன்னார்க்குள்ள வேப்பம் குளத்திலிருந்து சிலாவத்துறைக்கு போற ஒரு உள்ளூர் பாதை ஒன்று, உள்ளூர் பாதை ஒன்று நிர் நிர்மாணிக்கிறதுக்கு தான் வந்துட்டு இந்த கண்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டு இருந்துச்சு வந்துட்டு.
ஓகே. ம்.
அதுக்கு அந்த பேமெண்ட்ஸும் கொடுப்பட்டு இருக்குது. அதுல இன்வாய்ஸ் தான் வந்துட்டு நான் அன்னைக்கு காட்டிட்டு இருந்தேன். அந்த இன்வாய்ஸ்ல அந்த பேமெண்ட்ஸ் கொடுப்பட்டு இருக்குது.
ம்ஹும்.
இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னு சொன்னா வந்துட்டு இன்வாய்ஸால அரசாங்க பணம் செலு பே பண்ணி கொடுக்கப்பட்ட அந்த முடிஞ்ச அந்த ப்ரொஜெக்டுக்கு உரிய அந்த பாதை எங்க?
பாதை செஞ்சு படல.
பாதை இல்ல, அப்படி ஒன்று இல்ல.
இல்ல இல்ல. ஆ.
சரியா? அப்ப நாங்க கேக்குறோம் வந்துட்டு ஸ்ரீ இலங்கை அந்த மேப்ல அந்த பாதை இருக்குதுன்னு சொன்னா நீங்க காட்டுங்க, அல்லது வந்துட்டு உங்களோட அந்த மன்னார் பகுதியில வேப்பம் குளத்துக்கும் சிலாவத்துறைக்கும் இடையிலான உள்ளூர் பாதை எங்க இருக்குதுன்னு சொல்லி நீங்க கட்டின ரிஷாட் பதியுதீன் அவர்கள் கெட்டி அவருடைய அமைச்சினூடாக கொடுக்கப்பட்டு வாஹித் கன்ஸ்ட்ரக்ஷனால கட்டப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த பத்து கிலோமீட்டர் அளவிலான பாதை எங்க?
ம்ஹும்.
இது எங்கட கேள்வி.
ம் ம் ஓகே. இப்ப இந்த இதுக்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் இலங்கை காசு இவர் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இன்வாய்ஸ் இருக்கா?
இப்படி ஒரு பாதை இல்லை,
இந்த தகவலை தான் நீங்க இன்னைக்கு வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல சமர்ப்பிச்சீங்களா?
சரியா? அப்ப இந்த மேலதிகமாக சில விஷயங்கள் இருக்குது. அது வந்துட்டு இனி வரும் காலங்கள்ல வந்துட்டு நாங்க அதுவரையும் வெளியில கொண்டு வருவோம்.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி பல ஊழல் மோசடிகளை செஞ்சிருக்காரு, இதுக்கு நீங்க ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் கிட்ட அவங்க கொடுத்த விஷயத்தை நான் அப்படியே அவங்கக்கிட்ட கால் பண்ணியே கேட்டிருக்கேன். என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இதற்கு ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தரப்புல இருந்து என்ன பதில் கிடைக்க போகுது? லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இதை முறையாக விசாரிப்பாங்களா? நிஜமாகவே ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கு கொழும்புல ஆயிரம் கோடிக்கு மேல சொத்துக்கள் இருக்கா? மன்னார்ல ஏகப்பட்ட காணிகள் இருக்கா? அதானிக்கு கொடுத்தது உண்மையா அப்படிங்கிறது எல்லாமே தெரி தெரிஞ்சிருக்கும்னு நான் உங்களுக்கு நினைக்கிறேன். அண்ட் அது தவிர இன்னொரு பிடியாணை வந்து ரெண்டு பேருக்கு, ரெண்டு பேர்ல மூணு பேருக்கு கொடுத்திருக்காங்க. யாருப்பா அப்படின்னு பார்த்தாக்கா டான் பிரியசாதுக்கும் மஹிந்த கஹந்தகம அப்படிங்கிறவங்களுக்கும். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரகலையில மே மாசம் ஒன்பதாம் தேதி மைனா கோகமையில ஏற்பட்ட அரகலையில வந்து இந்த டான் பிரியசாது வந்து ஒருத்தர் அதுக்கு காரணமா இருந்தவர்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு பிரச்சனை உண்டு, கோர்ட்ல வந்து கேஸ் போயிட்டு இருந்தது. ஸோ இவங்க உட்பட இவங்க ரெண்டு பேர் உட்பட இன்னொருத்தருக்கும் சேர்த்து மூன்று பேருக்கு கொழும்பு கோட்டை நீதிமன்றம் வந்து இன்னைக்கு வந்து பிடியாணை பிறப்பிச்சிருக்கு. கொழும்பு கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலினால இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களை வந்து கைது செஞ்சு நீதிமன்றத்துல ஆஜர ஆஜர்படுத்துமாறு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. சரி, பார்க்கலாம். ஒவ்வொருத்தரா பழைய கேஸ்ல இருந்து ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு தெரியும் அந்த மைனா கோகம கோட்டா கோகம பிரச்சனை அந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது ஜூலை ஒன்பதுக்கு முன்பாக நடந்த அந்த கலவரத்தின் போது பல பஸ்கள் வந்து எரிக்கப்பட்டன, பல உடைமைகள் வந்து எரிக்கப்பட்டன, பல பிரச்சனைகள் நடந்தது. அதுல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய சகாக்கள் கொஞ்சம் பேரை வந்து அடிச்சு அந்த பேர ஆத்துக்குள்ளெல்லாம் தள்ளி இருந்தாங்க. இல்ல ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ இதுக்குள்ள வந்து காரணமா இருந்திருக்காரு, அவரையும் வந்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த சொல்லியிருந்தாங்க. ஆனா அவர் நீ நீதிமன்றத்துல போய் ஆஜராயிருந்தாரு. இவங்க ரெண்டு பேரையுமே நீதிமன்றம் போகலையா, நீதிமன்ற உத்தரவை வந்து மறுத்துட்டாங்க அப்படிங்கறதான் பிடியாணை வந்து உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு விஷயம். அண்ட் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட நான் வந்து கால் பண்ணி தெளிவாக உங்களுக்கு வழங்கியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன், ஒரு டூ த்ரீ டேஸ் வீடியோ வராதுன்னு நினைக்கிறேன். வந்து உங்களுக்கான காணொலிகளை வந்து பதிவிடுறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.